இன்றைக்கி சௌ சௌ கூட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. இதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. Chow Chow கூட்டு செய்யறதுக்கு முதல்ல உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, மிளகு இதையெல்லாம் நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்து மிக்சியில் பவுடர் பண்ணிக்கணும். முதல்ல ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறேன். அதுக்கு நான் ஆலிவ் ஆயில் எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் வந்து நீங்கள் சமையலுக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். மிளகா வத்தல் ரெண்டு. முதல்ல பருப்பெல்லாம் பொன்னிறமாக ஆற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சு வறுத்து எடுக்கணும். உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக ஆனப்புறம் மிளகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை கொஞ்சம் லைட்டாக வறுத்தா போதும். மிளகு வந்து ஒரு அரை நிமிஷம்தான் வறுத்தேன். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஜீரகம் அந்த சூட்லேயே வறுபட்டுடும். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால ஜீரகம் அதுலேயே பொரிஞ்சிடும். அஞ்சாறு கருவேப்பிலையும் இதோட சேர்த்துடுறேன். கருவேப்பிலையை வந்து கூட்டில் தனியாக போட்டால் எல்லோரும் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றதில்ல. அதனால் இந்த மாதிரி பவுடர் பண்ணி சே சேர்க்கும்போது நம்ம உடம்புல சேரும். வறுத்து வச்ச சாமானெல்லாம் கொஞ்சம் மிக்சியில் போட்டு லைட்டாக பவுடர் பண்ண அப்புறம் தேங்காய் துருவல் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இன்றைக்கி கூட்டு செய்யறதுக்கு ஒரு கிலோ சௌச்சௌ எடுத்துட்டுருக்கேன். அதை தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இந்த கட் பண்ணின சௌச்சௌவை வந்து அடிக்கனமான பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கணும். சௌச்சௌ எவ்வளோ எடுத்துட்டு இருக்கோமோ அதில் கால் பங்குக்கு தண்ணி சேர்த்தா போதும். கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோன்னா தண்ணி தண்ணியாக போயிடும் கூட்டு. நம்மளுக்கு தேவைப்பட்டால் அது வேகும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். இதை வந்து இந்த மாதிரி மூடி வச்சுட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும். அடுப்பை வந்து சிம்லையே வச்சுருக்கணும் வேகும்போது. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதில் சேர்க்கணும். நூறு கிராம் துவரம்பருப்பும் ஒரே ஒரு பிடி கடலைப்பருப்பும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். அதை லைட்டாக மசிச்சு விட்டுருக்கேன். வேக வச்ச பருப்பையும் இதோட சேர்க்கணும்.
இதில் ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கொதிக்க விடணும். கூட்டு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருத்து. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஒருவேளை கூட்டு தண்ணியாக இருந்ததுன்னா அப்போ ஒரு ஸ்பூன் அரிசி மாவை வந்து கொஞ்சமாக தண்ணியில் கலந்து கூட்டில் சேர்க்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். அப்போது கெட்டியாக ஆகிடும். தாளிக்கிற கரண்டியில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கடுகும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு கலர் மாறி எடுத்து இப்போ வந்து நம்ம அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து அதை கலந்து விட்டுட்டு கூட்டில் சேர்த்துக்கலாம். சுவையான சௌ சௌ கூட்டு ரெடி ஆகிடுது. இப்போ
இந்த கூட்டு செய்கிறது ரொம்ப சுலபம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.